வணக்கம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்திற்கு சென்று பொற்பதம் பணிந்து வாரி பொய்யில்லை கண்ட உண்மை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை இவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டமென்ன வாட்டுமென அனைத்தும் உன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும். சுழி போட்டு செயலும் தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு செயலும் ஆக்கியிருக்கிறாங்க. அற்புதமான சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சிறுஉடல்பட்டியில் அமைந்துள்ள கலைமகள் வித்யா சாலை நடுநிலைப் பள்ளியில் என்னை பேச அழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக வந்து ஒரு 5 நிமிடம் பேசுகிறேன்னு வாய்ப்பு கேட்டேன். எனக்கு வாய்ப்பு கேட்கணும், புரியுதா? நம்ம திறமையை காட்டணும்னா என்ன பண்ணணும்? நம்ம கொஞ்சம் இறங்கி வந்தால் நம்ம அடுத்து மேலே ஏறிடலாம், புரியுதா? ஐயாட்ட வாய்ப்பு கேட்டேன். பேர் என்னையா?
தலைமை ஆசிரியர் முருகையா.
தலைமை ஆசிரியர் முருகையா வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாரும் ஒரு ஜோரா கைதட்டிருங்க. அடியவன் வந்து என் பேர் சொன்னாங்க, DOCTOR கருகருப்பையா. இன்னைக்கு இந்த இடத்துல நின்று நான் பேசுறேன்னா அதுக்கு காரணம் யாருன்னா ஆசிரியர் இல்லை. உண்மையா? ஆசிரியர் இல்லையே, ஆசிரியர் பணி அறப்பணி, அதை செய்வதே முதல் பணி. கேட்டதானே? மாதா பிதா அதற்கே உன்னை அர்ப்பணி.
அதற்கே உன்னை அர்ப்பணி.
மாதா பிதா குரு தெய்வம். அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடி தொல்ல மறப்பவர் மண்ணில் மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அப்புறமான அம்மா, அம்மா ஒரு அம்மா தான் அப்பா காட்ட முடியும். அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்தா யாரை காட்ட முடியும்? குருவை காட்ட முடியும்.
நம்மள
இப்போ 3 பேரும் சேர்ந்தா தெய்வத்தை காட்ட முடியும். அப்படிப்பட்ட உலகத்துல நாம வந்து நல்லா வாழணும்னா என்ன பண்ணணும்? ஆரோக்கியமா இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஆரோக்கியமா இருக்கணும்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? என்ன செய்யணும்? காலையில வெள்ளனா எந்திரிக்கணும். எல்லாரும் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறியா? நீ எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறப்பா? 5 மணிக்கு. வெரி குட். உட்காரு. இந்த பிள்ளை கேட்டுட்டு இருங்க, உட்காருப்பா. 5 மணிக்கு என்னன்னா 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சிட்டு நல்லா நம்மளோட காலை கடன்கள்லாம் செஞ்சுட்டு நல்லா புக் எடுத்து வச்சு படிச்சீங்கன்னா மூளைத்திறன் அந்த இடத்துல பலமா இருக்கும். மூளைத்திறன் பலமா இருக்கும். படிக்கிறது பதியும். படிக்கிறது எல்லாரும் படிக்கலாம். ஆனா இன்னைக்கும் தெரிஞ்சுக்க, மொட்டை மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சு படிக்கணும். 100 மார்க் எடுத்தாலும் 100க்கு 100 எடுக்கிறது முக்கியம் இல்லை. 100க்கு 50 மார்க் எடுத்தா உட்காருப்பான். 100க்கு 50 மார்க் எடுத்தாலும் புரிஞ்சு எழுதணும், புரியுதா? அதை அடிக்கக்கூடாது. கணக்கு டெய்லி நம்ம என்ன பண்ணீங்க, படிக்கிறதெல்லாம் எழுதி பார்க்கணும். எழுத எழுத அடுத்து வாழ்க்கையில நம்ம வந்து நல்லா வரணும்னா டெய்லி ஒரு திருக்குறள் படிக்கணும். என்ன படிக்கணும்? திருக்குறள் படிச்சு அதோட விளக்கத்தை படிக்கணும். உனக்கு குறள் சொல்ல தெரியுமா? ஏதாவது குறள் சொல்லு.
சொல்லு, எந்திரிச்சு
எந்திரி, இங்கிட்டு வா, அப்படி வா. உன் பேர் என்ன? இன்சியல் சொல்லி சொல்லணும். சூசிவா. ஒரு திருக்குறள் சொல்லுப்பா,
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம்.
அதோட விளக்கம் என்ன? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தெய்வம் சொல்லியிருக்காப்புல. வெரி குட், கைதிட்டுருங்க. இப்ப நான் சொல்றதுதான், நான் செய்யறதுதான் அது. என்னன்னா பணம் எவ்வளவு கொடுத்தாலும் போயிடும், தெரியுதா? ஆனா சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க, நான் படிச்சதை சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க போகாது. உண்மையான கல்வி செல்வம் என்னைக்கு நம்மகிட்ட இருந்து போகாது. எங்கள் அப்பா வந்து என்னை BSMS doctor படிக்க வச்சிருக்காரு, DIP.ASTROLOGY படிக்க வச்சிருக்காரு. அந்த கல்வி என்னை காப்பாத்துது. அப்போ முக்கியமாக வந்து என்னைக்குமே அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பிள்ளைகளை வந்து வாத்தியார்ட்ட சொல்லுவாங்க, முகத்தை மட்டும் விட்டுருங்க, எல்லாத்தையும் அடிச்சு படிக்க வைக்கும்பாங்க. உண்மையா பொய்யா? வாத்தியார்ட்ட நம்ம அடி வாங்கலைன்னா வெளியே அடி வாங்கலாம்,
கண்ணையும் காதையும் விட்டுட்டு ஆ.
விட்டுட்டு மற்ற எல்லாரையும் அடிம்பாங்க. இங்கே ஏன் குற்றாது தெரியுமா வாத்தியாரு? அறிவியல் காரணம். அப்பத்தான் மூளைத்திறன் அதிகமாக.
ம்.
எதுக்கு உக்கி போட சொல்றாங்க கோயில்ல? ஆன்மீகம் மருத்துவம் எல்லாம் ஒண்ணுதான். அறிவியல் ஆன்மீகத்தோட சொல்லி வச்சிருக்காங்க. இப்படி நம்ம உக்கி போடுறோமா, உக்கி போடுறது மூலம் மூளைத்திறன் பலம் அதிகமாகும். இப்படி கொட்டிக்கிறோமா சாமி கிட்ட, அப்ப இது பிரெயின் ஸ்டிமுலேஷன் ஆகும். என்னாக? பிரெயின் ஸ்டிமுலேஷன் ஆகும். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ காலையில் நம்ம என்ன பண்ணணும்? மூச்சு பயிற்சி பண்ணணும். மூச்சு பயிற்சி செய்ய தெரியுமா? இது அங்கே யோகாலாம் சொல்லி கொடுக்குறாங்களா?
இங்க இருக்கிறார்.
நாளுக்கு அனுப்புறேன். இந்த இருங்க, மூச்சு பயிற்சிங்கிறது இந்த இருக்குல்ல, இந்த விரல், இந்த விரலை இப்படி வச்சுக்கணும். ஐயா இப்படி வச்சு ஒரு பக்கம் மூச்சை ஏற்றணும். ஏற்றி இந்த விரல் மோதிர விரலை இப்படி பிடிக்கணும். பிடிச்சி கொஞ்ச நேரம் அப்படி உள்ள இழுத்து வைக்கணும். இதுக்கு பேர் பூரகம். இப்படி வைக்கிறது கும்பகம், உள்ள அடக்கி வைக்கிறது. இப்படி வெளியே வர்றது ரேஷகம். இப்படி ஆப்போசிட்ல கிளாக் அண்ட் ஆண்டி கிளாக்ல பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ண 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 ஞாபக சக்தி அதிகமாகும். என்னாக? படிக்கிற திறன் நல்லா இருக்கும். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானது உணவு ரொம்ப முக்கியம். அப்ப காலை உணவை சாப்பிடாம எத்தனை பேர் வர்றீங்க? காலையில சாப்பிடாம வரீங்களா, சாப்பிட்டு வரீங்களா? சாப்பிட்டு தான் வரணும். இல்லைன்னா காலையில கிருகிருன்னு மயக்கம் போட்டு விழுந்துரும். இப்படி சொல்றேனே, நானே நிறைய பள்ளிக்கூடத்துல அதிகமாக நேரத்தை சாப்பிட போக மாட்டேன், நிறைய பயிரில் விழுந்துருவேன். இப்போ நான் யாரும் விழுந்துடக்கூடாதுன்னு நான் சொல்றேன். புரியுதா? நான் படிச்சது எனக்கு, நான் ஒன்றும் ஆங்கில பள்ளிக்கூடத்துல படிக்கல. அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி திருப்புவனம் வடகரை, அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சேன். ஒரு அரசு பள்ளியில் படித்த ஒரு மருத்துவர் கைதட்டலாம் தாராளமா. எந்த பள்ளியில படிக்கிறதுன்னு முக்கியம் இல்லை, எவ்வளவு திறமை தான் முக்கியம். என்னங்க, அன்னைக்கு ஆசிரியர் இல்லைன்னா நான் வந்து பேச்சாளராக அதாவது என்ன போனேன்னா, நான் வந்து ஒரு பேச்சு போட்டிக்கு நான் போல, நகைச்சுவை பேச்சாளராக போனேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்தது எங்க எச்ச முத்துரங்கசாமி ஐயா, தமிழ் வாத்தியார் கொண்டே விட்டாரு. இந்த மாதிரி இந்த பையன் வந்து நகைச்சுவை பேச்சு பேசுறானா வாய்ப்பு கொடுங்கன்னு. என்னை ஏற்றி விட்டது யாரு? யாரு? எங்க வாத்தியார். அப்போ வாத்தியார் இல்லைன்னா நம்ம இல்லை. அடுத்து காலை உணவு கட்டாயம் எடுக்கணும், தெரியுதா? அடுத்து ரொம்ப முக்கியமானது கோவப்படக்கூடாது. கோவம் வருதா? கோவப்பட்டா யாரு கெடுதல்? எதிராளிக்கு இல்லை, நம்மளுக்கு. கோவப்படக்கூடாது, புரியுதா? வாத்தியார் சொல்றாங்கன்னா அர்த்தம் இருக்கு, தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மதிக்க கத்துக்கணும். என்னைக்கு வாழ்க்கையில நம்மளுக்கு எதுக்கு நிற்கிறாள் நம்மளோட அறிவாளி நினைச்சு பேசணும். நம்ம கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒரு திறமையான ஆள் இருந்தா அவங்க திறமையை நம்ம பாராட்டணும். இப்ப இந்த பையன் ஒரு கவிதையில திறமையா இருக்கானா நீ நல்லா வருவேன்னு சொல்லணும். இந்த பிள்ளை ஒரு பேச்சு போட்டியில திறமையா இருக்கா நீ நல்லா வருவேன்னு சொல்லணும். இந்த பிள்ளை வந்து ஒரு கவிதை போட்டியில திறமையா இருக்கா நீ நல்லா வருவேன்னு. வாத்தியாருக்கு புகழ்றதை காட்டிலும் கூட படிக்கிற பிள்ளைய புகழ்ந்தா இந்த பிள்ளை நல்லா வரும். உண்மையா? ஓகேவா? வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.